அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய பேர் அருளும் வற்றா பெரும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய கிருபையால் அவனது நாட்டத்தினால் அல்லாஹுடைய இல்லமான இந்த மதரசாவில் நாம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஒன்று சேர்த்தது போல இறையச்சமுடைய மக்களுக்காக, ஈமான் கொண்ட மக்களுக்காக அல்லாஹு தாலா தயார் செய்து வைத்துள்ள அந்த சொர்க்கத்தில், அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் பிரவேசிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹுடைய கிருபையால் அவனது நாட்டத்தினால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் அல்லாஹுக்கான அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு அமர்விலும் அல்லாஹுடைய வார்த்தைகளை கொண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைகளை கொண்டும் நிறைய உபதேசங்களை நம்ம கேட்டுக்கொண்டும் பேசிக்கொண்டும் வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த அமர்வை கபூல் செய்து கொள்வானாக. இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை உள்வாங்கி அதை தான் செயல்படுத்தி மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாகவும் நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். இல்லைங்களா, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு மனிதனாக பிறக்கக்கூடிய எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம சிந்திக்க போறோம். முதல்ல அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை அவனை வணங்குவதற்காகவும் அவனை வழிபடுவதற்காகவும் தான் இந்த மனித சமுதாயத்தை படைச்சு படைச்சிருக்கா. நமக்கெல்லாம் தெரியும், ஒமா ஹலக்துல் ஜின்ன ஒல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹுவை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் இந்த உலகத்துல படைக்கல அப்படிங்கறத தெளிவா அல்லாஹு தாலா தெல்ல தெளிவா நமக்கு சொல்லி காட்டிட்டான். அப்ப இறைவனை வண வணங்குவதற்காகத்தான் இந்த உலகத்துல நம்மள படைச்சிருக்கான். அப்ப நீங்க நினைக்கலாம், மனிதர்கள் எல்லாத்தையும் அல்லாஹு தாலா அவனை வணங்குறதுக்காகத்தான் படைச்சிருக்கா அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் காஃபிர்கள் அல்லாஹுவை வணங்குறது கிடையாது? ஏன் கிறிஸ்தவர்கள் ஒரு பிரிவு, அப்புறம் வந்து காஃபிர்கள் என்கின்ற இன்னொரு பிரிவு, யூதர்கள்ட்டு இன்னொரு பிரிவு, முஸ்லிம்களாகிய நமக்கு இன்னொரு பிரிவு, ஏன் இப்படியான பிரிவுகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு தேர்ந்தெடுப்பு அப்படின்ட்டு ஒண்ணு இருக்குது. அதாவது இப்ப உதாரணமா சொல்லணும்னா, நம்ம நம்ம கிளாஸ்ல இந்த புள்ள நல்லா படிக்கும்பா, இந்த புள்ள நல்ல ஒரு நல்ல ஒரு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ந்தெடுப்பு இருக்கு இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா பிள்ளைகளுமே நீங்க நல்ல பிள்ளைங்க தான், அல்ஹம்துலில்லாஹ். அதே போலத்தான் அல்லாஹு தாலா மனிதர்களை ஒரு தேர்ந்தெடுத்து இவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ந்தெடுப்பை நமக்கு கொடுத்திருக்கா. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எல்லா குழந்தைகளுமே குட்டி பிள்ளையா அவங்களுடைய தாயுடைய வயிற்றிலிருந்து பிறக்கும் பொழுதே எல்லாருமே முஸ்லிம்கள் தான் நாம. அதாவது கா இப்ப உதாரணமா சொல்லணும் அப்படின்னா காபிர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் சரி, எல்லாருமே முஸ்லிம்களாகத்தான் பிறக்குகிறார்கள் இந்த உலகத்தில். ஆனால் அவர்களுடைய பெற்றோர்களாகிய அவர்கள்தான் யூதர்களாக, நஸ்ரானிகளாக, அதாவது ஆஹ் கிறிஸ்தவர்களாக, ஹிந்துக்களாக அவங்க வளர்ப்ப வளர்த்து எடுப்பதின் காரணமாகத்தான் அந்த பிள்ளைங்க என்ன செய்யுது, அதன்படியா வளருது. இப்ப நமக்கு என்ன அப்படின்னா நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய தந்தை, அவங்களுடைய தந்தை, அவங்களுடைய தந்தை எல்லாம் முஸ்லீம்களா இருக்கிறதுனால தான் நமக்கு இலவசமா இஸ்லாம் கிடைச்சிருச்சு. அப்படிதானே? நமக்கு இஸ்லாமிய மார்க்கத்துல அப்படியே எப்பயும் போல நம்மளுடைய தாய் தந்தையர்களா முஸ்லீம்களாக முக்மின்களாக இருக்கிறதுனால நாம முஸ்லீம்களாக முக்மின்களாக இந்த உலகத்துல பிறந்துட்டோம். அப்ப ஈமான் என்பது இலவசமாக கிடைத்ததின் கிடைத்ததின் காரணமாக ஈமானுடைய பெருமிதத்தை நம்ம வந்து உணராம இருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் அவ்வளவு உன்னதமான ஒரு மார்க்க மார்க்கம்ப்பா. முக்மீன் என்கின்ற ஒரு அங்கீகாரம் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் பாத்தீங்களா? யா ஐயுஹல்லதீன ஆமனூ, குர்ஆன்ல நீங்க ஓதும் பொழுது வருது இல்லையா, ஈமான் கொண்டவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளை பார்த்து அழைக்கிறா அப்படின்னா அதற்கு தகுதியானவர்களாக நாம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஈமான் என்பது அவ்வளவு உன்னதமானது. அல்லாஹ்வுக்கு அதிகமா சுக்குர் செய்யணும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல நம்மளை பிறக்க வச்சதின் காரணமாக இறைவனுக்கு நிறைய நன்றி செலுத்தணும். ரப்பே, இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறக்க வச்சதுக்கு உனக்கு அதிகமான நன்றி. அதே போல முஸ்லிம்களாகிய பெற்றோர்களுக்கு எங்களை பிறக்க வச்சதுக்கு அதிகமான நன்றி. அதே போல குர்ஆன் என்கின்ற வேதத்தை கொடுத்தாயே ரப்பே, உனக்கே புகழனைத்தும். அந்த குர்ஆனுடைய வழிகாட்டுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நமக்கு ஒரு முன்மாதிரியா இருக்காங்க இல்லையா, அதுக்கு ரப்பே உனக்கு கோடான கோடி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு நிறைய சுக்குர் செய்யணும். அதுக்கு ஒரு அழகான ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, மறுபடியும் சொல்லுங்க, அல்லாஹ் மாஷா அல்லாஹ். அது எல்லா நேரத்திலயுமே சொல்லலாம். நாம அந்த கிதாப்ல உணவு உண்றதுக்கு இடையில சொல்லணும்னு நம்ம படிச்சிருக்கோம்ல, அது மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர், இறைவனே உனக்கே புகழ் அனைத்தும் உனக்கே நன்றிகள் அனைத்தும் தான் அடிக்கடி நீங்க சொல்லி பழகிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மகிழ்ச்சியான செய்திகள் கேட்கும் பொழுது அடிக்கடி, மகிழ்ச்சியான செய்திகள் மட்டும் கிடையாது, தினமுமே ரப்புக்கு அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர் நிறைய சொல்லிக்கிட்டே இருங்க. காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் இந்த அப்புறம் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம நன்மையான விஷயங்கள் நடக்கும் பொழுது, தொழுகையை நிலைநாட்டும் பொழுது, இப்படியான மஜ்லிஸ்ல அமரும் பொழுது எல்லாத்துக்குமே அந்த அல்லாஹு தான் நமக்கான நம்மளை தேர்ந்தெடுத்து இந்த உலகத்திலையும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலையும் இந்த ஈமான் கொண்ட மக்களாகவும் நமக்கு பிறக்க வச்சதுக்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புகழ்ந்துக்கிறோம். சரி, இன்னைக்கு நம்ம எதை பத்தி ரொம்ப முக்கியமா பேச போறோம் அப்படின்னா, ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு ஒரு விஷயத்தை கடைபிடிக்க சொல்றான். என்ன அப்படின்னா, எங்க போனாலும் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்க நபிமொழியில நம்ம எழுதி போட்டிருக்கோம்ல, அதுல ஒரு நபிமொழி நீங்க படிச்சிருப்பீங்க, இத்தகில்லாஹ குன்த. இத்தகில்லா ஹைசுமா குன்த என்ன அர்த்தம்? எங்கிருந்த போதிலும். மாஷா அல்லாஹ், மறுபடியும் சத்தமா சொல்லுங்க. ஆஹ் எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். நம்ம ரெண்டு முகமா எப்பொழுதுமே இருக்கவே கூடாது. இப்ப நம்ம ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நாலு பேர் நம்மளை கவனிக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய பேச்சுல ஒரு தெளிவு இருக்கும். நம்மளுடைய ட்ரெஸ் சென்ஸ், நாலு பேர் நமக்கு வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸை வந்து பாக்குறாங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸை எப்படி நீட்டா போட்டிருக்கோம். அப்ப நாலு பேருக்கு நாலு பேர் நம்மளை பார்க்கும் பொழுது ஒரு தனியா நம்மளுடைய நடை, உடை, பாவனை எல்லாத்தையுமே மாத்திக்கிறோம்ல. அதே போல நம்ம தனிமையில இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? நம்ம தனிமையில இருக்கும் பொழுது அல்லாஹ்வை முழுமையாக அஞ்சணும். தனிமையில யாருமே ரப்பு பா அல்லாஹ் தான் நம்மள யாருமே பார்க்கல, இல்ல பெற்றோர்கள் பார்க்கல, நம்மளுடைய யாரு எதையும் நம்மளை கண் கண்காணிக்கல, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனிமையில் இருக்கும் பொழுது அல்லாஹுக்கு அப்படியான விஷயத்தை நம்ம இது பண்ணவே கூடாது. எங்க போனாலும் என்ன செய்வான் அல்லாஹ் நம்மள பார்த்துக்கிட்டே இருப்பான். அவனுடைய அஸ்மால் ஹுஸ்னாவுல யா சமீர் யா பசீர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? யா சமீர்னா என்ன அர்த்தம்? செவி ஏற்பவனே, யா பசீர் உற்று நோக்குபவனே அப்படின்னு சொல்லிட்டு, யா ஹபீர் செய்தியை அறிபவனே அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சிஃபத்துகள்ல இதுவும் ஒன்று. எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்ம ஒரு பெரும் கோட்டைக்குள்ள இருந்தாலும் இல்ல பெரும் பாதாளத்துக்குள்ள அப்படியே பூமி கீழே ஒரு ஆஹ் அண்டர் கிரவுண்ட் மாதிரி தோண்டி உள்ள இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான். உங்களுக்கெல்லாம் ஒரு குட்டி கதை நான் முன்ன நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களிடத்துல ஒவ்வொரு கோழியை கொடுத்துட்டு அறுத்துட்டு வர சொல்லுவாங்களாம். அந்த ஹத்த இது பண்ணிட்டு வாங்க, அறுத்து கொண்டு வாங்க. அதுல இன்னும் ஒரு ஷர்த்து சொல்லுவாங்க. என்ன ஷர்த்து அப்படின்னா, நீங்க அல்லாவுக்கு தெரியாத இடமா பார்த்து யாருமே பார்த்திருக்க கூடாது, யா அல்லாவும் கிடையாது, யாருமே பார்த்திருக்க கூடாது, அந்த மாதிரியான இடத்துல போய் இந்த கோழியை அறுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, இது ஒரு கதைக்காக. அந்த மாணவர்கள் ஒரு ஆளு ஒரு ஒரு பையன் என்ன செய்யறான், தன்னுடைய வீட்டுக்குள்ள அறைக்குள்ள பூட்டிக்கிறான். ஒரு பையன் என்ன செய்யறான், ரொம்ப மறைவான ஒரு கல்லுக்கு இடையில உட்கார்ந்துக்கிறான். ஒரு பையன் இப்படின்ட்டு எங்கெங்கெல்லாம் மறைவான இடமோ எல்லாத்துலயும் உட்கார்ந்து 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 அவன் அந்த உஸ்தாத் சொன்ன வேலையை எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறான். ஒரு பையன் மட்டும் என்ன செஞ்சிடறான், அப்படியே கோழியை கொண்டு வரான், உயிரோட கொண்டு வரான். என்ன என்னப்பா என்ன அறுக்கலையா அப்படின்ட்டு அந்த உஸ்தாது கேட்க, அந்த மாணவன் சொல்வானா, யாருமே பார்க்காத இடத்துல நீங்க அறுக்க சொன்னீங்க, ஆனா அல்லாஹ் என்கின்ற ஒருவன் எங்க போனாலும் பார்க்கத்தானே செய்யறான். அப்ப எங்க போனாலும் அல்லாஹ் என்ன செய்வான், நம்மள பார்த்துக்கிட்டே இருப்பா. அதனால அவன் பார்க்காத இடம் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது, அதனால நான் அறுக்காம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உஸ்தாத் அவ்வளவு அழகா அந்த மாணவர்களை பாராட்டுவாங்க. நமக்கான படிப்பினை இதுதான், நீங்க எங்க போனாலும் ரப்பு உங்களை பார்க்கிறான் அப்படிங்கிற அந்த அச்ச அச்சத்தோடு உங்களுடைய வாழ்க்கையை பயணிச்சு கொண்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா பார்க்கிறாங்கிற அச்சம் இருந்தாதான் பாவங்கள் குறையும். நல்லா யோசிங்களேன், பார்க்கிறான் ஒருத்தவங்களை நம்ம கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய பாவம் செய்யாம இருப்போம் இல்லையா, அந்த தப்பு செய்யாம இருப்போம் இல்லையா. இப்ப திருடணும், ஏதாவது ஒரு பொருளை நம்ம எடுக்கணும்னா யாருமே யாரு பாக்குறாங்களா அப்படின்னு சுத்தி சுத்தி பாக்குறோம்ல. அப்படி யாருமே பார்க்காத இடம் இருக்கும் பொழுது அல்லாஹ் பார்க்கிறான் என்கின்ற அச்சம் இருந்தால் நம்ம பாவமே செய்யவே மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அது மட்டும் இல்ல, சின்ன பாவத்தை கூட நம்ம என்ன செய்யணும், பெருசா நினைக்கணுமா. அந்த சஹாபாக்களுடைய காலத்துல நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், சிறிய பாவத்தை அந்த சஹாபாக்கள் எப்படி நினைச்சாங்க அப்படின்னா, ஒரு மலை இருக்குப்பா, நல்லா கற்பனை பண்ணுங்க, அந்த ஒரு மலை, அந்த மலைக்கு கீழே நம்ம படுத்திருக்கோம். படுத்திருக்கும் பொழுது அப்படியே ஒரு காற்று ஏதோ ஒரு அடிச்சு அந்த மலையில இருந்து கட கட கடகடன்னு ஒரு கரும் பாறை உருண்டு வருது. உருண்டு வந்து அந்த நுனியில இருந்து விழுந்தா நம்ம மேலதான் விழுகும். அப்போ விழுந்தோடனே என்ன ஆகும், நம்ம இறந்து போயிருவோம்ல. அந்த அளவிற்கு சின்ன பாவம் தான் சஹாபாக்கள் செஞ்சிருப்பாங்களா. அந்த பாவத்தை நினைச்சு வருந்துவாங்களா, ஐயோ இவ்வளோ இந்த சின்ன இவ்வளவு பாவம் செஞ்சுட்டோமே, அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பானா, அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிருவானோ, அல்லாஹ் நம்மளை பொருந்திக்கிற மாட்டானோ, உலகத்துல ஏதாவது தண்டனை வந்துருமோ, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல வாழ்ந்ததுனால ஏதாவது ஆஹ் ஒரு வகை வந்துருமோ, அல்லாஹ்விடத்துல இருந்து வகை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுவாங்களாம். எந்த அளவுக்கு அப்படின்னா, பாறை நம்ம மேல விழுந்தா எவ்வளவு பயம் வருமோ அந்த அளவுக்கு உயிர் போற அளவுக்கு சின்ன பாவத்தை நினைச்சு பயப்படுறாங்க. ஆனா நாம இப்ப என்னமா எவ்வளவோ பெரிய பெரிய பாவத்தை செஞ்சுட்டு நம்ம என்ன செய்யறோம், மூக்குல ஒரு ஈ ஒட்டுனா எப்படி பத்துவோம், எப்படி பத்துவோம் சொல்லுங்க பாக்கலாம். சு அப்படி சொல்லுவோம்ல, அவ்வளவுதான். அந்த மாதிரி அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி பெரும் பெரும் பாவத்தை செஞ்சுட்டு நம்ம மூக்கில் ஒட்டின ஈ போல அப்படியே தூர தள்ளி விட்டு சாதாரணமா கடந்து போயிடுறோம். ஆனா ரப்புல் ஆலமீன் சின்ன பாவத்துக்கு கூட என்ன செய்வான், மறுமையில விசாரணை செய்வான், துருவி துருவி விசாரிப்பான். இந்த அளவுக்கு அப்படின்னா இதை செஞ்சியா இதை செஞ்சியா அப்படின்னு கேட்க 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 நம்ம உள்ள நடுங்கி போயிருமா. யா அல்லாஹ், இன்னும் நீ இப்படி துருவி துருவி விசாரிக்க ஆரம்பிச்சிட்ட, அவ்வளவுதான், நம்ம ஒளிஞ்சு போயிட்டோம், நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் துருவி துருவி சின்ன பாவத்துக்கே விசாரிக்க அப்படின்னா, பெரும் பெரும் பாவத்தை நம்ம சாதாரணமா தௌபா செய்யாம உதறி தள்ளிட்டு போய்கிட்டே இருந்தோம்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், அதனுடைய விளைவுகள் பயங்கரமா இருக்கும். இங்க ஒரு ஒரு சஹாபியுடைய சம்பவத்தை சுருக்கமா நான் சொல்லி முடிச்சிருந்தேன். நீங்க முன்ன இதை கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு நினைவூட்டலுக்காக மீண்டும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். ஒரு சஹாபி, அந்த சஹாபியுடைய பெயர் சஅலபா. என்ன பேரு? சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சஅலபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஅலபா அந்த அந்த சஹாபிய ஒரு வேலைக்காக அனுப்புறாங்க. அப்ப நல்லா கவனிக்கணும், ஒரு வேலைக்காக அனுப்புறாங்க. இந்த வேலையை செஞ்சுட்டு வாங்க தோழரே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அனுப்புன உடனே அந்த தோழர் என்ன செய்யறாரு, போறாரு. போகும் பொழுது ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுல ஒரு பெண்மணி உள்ள இருக்கிறாங்க. அந்த காலத்துல இப்பதான் வீடு கதவுலாம் நல்லா பயங்கரமா ஸ்ட்ராங்கா மரத்துல போட்டு வச்சிருக்கோம். அந்த காலத்துல கதவு எப்படி இருக்கும்?
திரை போட்டிருப்பாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆஹ் திரை போட்டிருப்பாங்க. அப்ப திரை போட்டு இருக்கும் பொழுது அந்த மனிதர் அப்படியே கடந்து போறாரு அந்த வீட்டை. அந்த திரை காற்றுக்கு ஆடுது. அப்படியே பாத்தீங்கன்னா உள்ள ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணிய வந்து தெரியாம அவர் என்ன செஞ்சிடறாரு, பாத்துடுறாரு. பார்த்த உடனே இந்த மனிதர் டக்குன்னு என்ன செய்யறாரு, பார்வையை தாழ்த்திக்கிறார். நபித்தோழர் சும்மா தெரியாம தானையா பாத்துட்டாங்க, என்னையா தவறு இருக்குது? ஆனா அந்த தோழர் சின்ன பாவம் தான். அதனாலதான் அந்த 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 சஹாபாக்கள் சிறிய பாவத்தை கூட எந்த அளவுக்கு ரொம்ப பெரும் உயிர் போகக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய எண்ணம் இருந்திருக்கு. அப்ப அந்த சஹாபி என்ன செய்யறாரு, ஐயோ நம்ம ஒரு பெண்மணி மேல நம்மளுடைய பார்வை பட்டுருச்சே, அப்ப அல்லாஹு அல்லாஹு தாலா ஏதாவது வகை அனுப்பிச்சிருவானோ, எப்படி இந்த முகத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்துல நம்ம முழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாரு. நம்ம இத நம்புறதுக்கே ஒரு ஈமான் வேணும் கண்டிப்பா. கவலைப்பட்டு கவலைப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போகாம அவர் என்ன செய்யறாரு, அப்படியே காடு காடா போறாரு. அதை நினைச்சு வருந்தி அழுது, ஐயோ அல்லாஹு தாலா இதை குறித்து ஏதாவது வசனத்தை இறக்கிடுவானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது நம்மளை வந்து திட்டிடுவாங்களோ, பேசிடுவாங்களோ, நம்மளை வெறுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாரு அந்த சஹாபி. அந்த கவலையின் உச்சம் அவரை எங்க கொண்டு போய் சேர்த்துருச்சு தெரியுமா? ஒரு மலையில ஒரு குட்டி குகை இருக்குது. அந்த குகைக்குள்ள எப்ப பார்த்தாலும் உட்கார்ந்து அழுகிறது. உண்மையாகவே பாவத்தை நினைத்து அழுகும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அந்த பாவத்தை அப்படியே கரையில்லாம துடைச்சி எறிஞ்சிருவான். மறுமையில அதை குறித்து எந்த விசாரணையும் செய்ய மாட்டான். நம்ம அழுகாம சும்மா பாவத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தாதான் பெரும் ஒரு கை சேதம் ஆயிரும். ஆனா அந்த மனிதர், அந்த சஹாபி நினைத்து நினைத்து அழுகிறார். அழுது சுபஹானல்லாஹ் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன போன மனிதரை போன சஹாபியை காணமே, என்ன ஆச்சு இந்த சஹலபா ஆளவே காணோம், ஒரு நாளாச்சு ரெண்டு நாளாச்சு மூணு நாளாச்சு, தேடுறதுக்கு ஆள் விட்டுட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தல்ஹா அப்படின்ட்டு ஒரு முக்கிய சஹாபாக்களை இவங்களை தேட விட்டுட்டாங்க. தேடி போனா அப்படியே ஒவ்வொரு மலையா தேடுறாங்க. தேடின உடனே ஆஹ் ஒரு ஒரு ஆட்டு மேய்க்கக்கூடிய ஒரு ஆட்டு இடையன்ட்ட இந்த சஹாபியுடைய கொஞ்சம் அடையாளங்களை சொல்றாரு. ஒரு வாலிப ஒரு சஹாபியா இருப்பாரு, இவர் இப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓ அப்படியா, அந்த கா காலையில போவாரு, சாயந்தரம் ஆஹ் வந்து எங்க எங்களுடைய ஆட்டுல இருந்து பால் கறந்து குடிச்சு குடி குடிப்பாரு. ஆனா அழுதுகிட்டே தான் வருவாரு. அந்த மலையில இருந்து இறங்கி வரும்பொழுது ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுகிட்டே தான் வருவாரு. ஆனா வருவாரு, பால் குடிச்சிட்டு மறுபடியும் போயிருவாரு அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா அப்படிப்பட்ட அவரைத்தான் நாங்க தேடி வந்திருக்கோம் அப்படின்னு. அதோ அங்க தெரியுது பாருங்க, அந்த மலையில ஒரு குட்டி குகை இருக்குது. அந்த குகைக்குள்ள ஒரு ஆள் உட்கார்றதே ரொம்ப கஷ்டம். ஆனா அதுக்குள்ள என்னதான் அவர் செய்யறாரோ, ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாரு, என்னன்னே தெரியல அப்படின்ட்டு அந்த ஆட்டு இடையன்னு சொல்ல அந்த சஹாபாக்கள் எல்லாம் தேடிய போனா அழுது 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 பாதி உசுரா போயிட்டார்.
அந்த அழுகை எந்த அளவுக்கு கடைசியில கொண்டு போய் சேர்த்துருச்சுன்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அப்ப அழுத உடனே போய் பாக்குறாங்க. அந்த சஹாபாக்களை பார்த்த உடனே அந்த தோழர் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா ரொம்ப அழுகுறாங்க. அழுதுட்டு இப்படி கேக்குறாங்க, அல்லாஹ் என்னை குறித்து ஏதாவது வசனத்தை இறக்கிட்டானோ அப்படின்ட்டு ப- பயத்துல ப- பதட்டத்துல கேக்குறாங்க. இல்லப்பா, எந்த வசனமும் உன்னை குறித்து இற- இறக்கவே இல்லை. எதுக்காக, ஏன் என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுகுற, ஏன் இப்படி இங்க வந்து உட்கார்ந்து இருக்க, அல்லாஹுடைய தூதர் உன்னை தேடுறாங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, இல்ல நான் இப்படி என்னுடைய பெண் என்னுடைய பார்வை ஒரு பெண்மணி மேல பட்டுருச்சு, இந்த பாவம் செய்த கண்ணால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் எப்படி பார்ப்பேன், சுப்ஹானல்லாஹ், என்ன பாவம் செஞ்சாங்க, உம் இந்த பாவம் செஞ்ச கண்ணால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்துல நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீங்க வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்க கூட்டி அனு கூட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து அந்த சஹாபாக்கள் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும் பொழுது நடக்க முடியல அவரால, அப்படியே கைத்தாங்களா கூட்டிட்டு போறாங்க. அந்த அந்த மனிதர் அந்த சஹாபிய கூட்டிட்டு போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண் எதிர்க்க பார்க்கல அந்த சஹாபி, அப்படியே முகத்தை திருப்பிக்கிறாங்களா. ஏன் தோழரே என்ன ஆச்சு, ஏன் என்ன பார்க்க மாட்டேங்க அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில படுக்க வைக்கிறாங்க. அந்த சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்க வைக்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய மடியில படுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவனா நான் இருக்கிறேன், என்னை கீழே கிடத்தி விட்டுருங்க, என்னை கீழே போட்டுருங்க, நான் அவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டேன், என்ன தோழரே என்ன பாவம் செஞ்சீங்க நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, அல்லாஹ்வுடைய தூதரே இப்படியான ஒரு ஒரு பெண்மணியை வந்து நான் வந்து என்னுடைய கண் பார்த்துருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, சுப்ஹானல்லாஹ், அவர்களுடைய ஈமான் அவ்வளவு ஒரு உறுதியான ஒரு ஈமான். அப்ப அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் உங்களை உங்களுடைய பாவத்தை மன்னிச்சுட்டான், நீங்க எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, எந்த ஒரு வசனமும் இறங்கல, அல்லாஹ் உங்களை பொருந்தி கொண்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மனிதர் அந்த சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில் இருக்கும் பொழுதே, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்பொழுது என்னுடைய நரம்புக்கும் என்னுடைய எலும்புக்கும் மத்தியில ஏதோ எறும்பு ஊது ஊறுவது போன்ற ஒரு ஒரு உணர்வு தோன்றுகிறது, என்னால அஹ் தெளிவான என்னால் தெளிவாக என்னால பேச முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுடைய ரூஹு பிரியக்கூடிய தருணத்துல அந்த மனிதர் இருக்கிறார். சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மடியிலேயே இருக்கும் பொழுதே, இப்படி பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே அவருடைய ரூஹை அல்லாஹு தஆலா மலக்குமார்கள் ரஹ்மத்துடைய மலக்குமார்களை கொண்டு கைப்பற்றியிருந்தார். சுப்ஹானல்லாஹ், எப்படியான ஒரு மௌத்துங்கிறத பாருங்க. நம்ம சின்ன பாவம் செஞ்சார் அந்த மனிதர், அந்த நபித்தோழர். அந்த பாவத்தை நினைச்சு வருந்தி அழுது ஏங்கி கடைசியில் அவருக்கு அவருடைய ரூஹு தான் போயிடுச்சு. அந்த அளவிற்கு பாவத்துக்கான பரிகாரத்தை இந்த உலகத்திலே தேடிக்கிட்டார். நாமெல்லாம் பெரிய பெரிய பாவத்தை செஞ்சுட்டு சாதாரணமா நம்ம இருக்கிறோம், அப்படிதானே? அல்லாஹ் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர. அதனால சின்ன பாவத்தை கூட பெரிய பாவமாக நினைச்சு தௌபா செய்தோமையானால் அல்லாஹு தாலா அந்த தௌபாவை நமக்கு நம் நம்முடைய தௌபாவை ஏற்றுக்கிறோம். அந்த சஹாபி இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அவருடைய உள்ளத்துல இருந்த இரையச்சம்பா. அவர் செஞ்ச பாவம் சின்னதுதான், ஆனா மறுமையில இதை குறித்து அல்லாஹ் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படிங்கிற அந்த இரையச்சம் தான் அவரை இந்த அளவிற்கு கொண்டு போய் சேர்த்துச்சு.
அதை அது அந்த பாவத்தை நினைச்சு அழுது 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 புலம்புறதுக்கு ஒரே காரணம் அவர்களுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய இரையச்சம். அந்த இரையச்சம் நம்மளிடத்துல இல்லாம இருக்கிறதின் காரணமாகத்தான் நம்ம என்ன செய்யறோம், பாவம் செஞ்சாலும் தௌபா செய்யாம நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்கள்ல எங்க போனாலும் யார் பார்த்தாலும் பார்க்கலாட்டியும் அல்லாஹ் பார்க்கிறான் என்கின்ற அச்சத்தோடு, சின்ன பிள்ளைகளா நீங்க இருக்கிறீங்க, இப்ப இருந்தே அல்லாஹ் பார்க்கிறான் என்கின்ற அச்சத்தோடு உங்களுடைய வாழ்க்கையுடைய பயணத்தை நீங்க தொடர்ந்துகிட்டே இருக்கணும். எங்க போனாலும் நம்மளுடைய பேரண்ட்ஸ் பார்க்கலானாலும், நம்மளுடைய டீச்சர்ஸ் பார்க்கலனாலும், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலனாலும் அல்லாஹ் பார்க்கிறான். அவனுடைய பார்வை உலக மக்களுடைய பார்வையை விட ரொம்ப கூர்மையானது, ரொம்ப தெளிவா பார்ப்பான். அவனுக்கு உறக்கமே கிடையாது. மனிதனுக்கு உறக்கம் இருக்குல்ல, மனிதனுடைய கண்கள் அப்படியே உறங்கி போயிரும், ரொம்ப சோர்ந்து போயிரும். ஆனா அந்த ரப்புல் ஆலமீன் ஹய்யுல் கையூம், அவன் என்றும் நிலையா இருப்பவன், என்றும் நித்திய ஜீவனாக அவன் இருக்கிறான். அதனால அல்லாஹு தாலா எங்க போனாலும் நம்மளை பார்க்கிறான் என்கின்ற அச்சத்தோடு இந்த உலகத்தில் நம் பயணித்தோமையானால் பாவம் குறைஞ்சிரும், தௌபா அதிகமாயிரும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பாவத்தை எல்லாம் நினைத்து வருந்தி அழுது அடிக்கடி தௌபா செய்யக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இரையச்சத்தோடையே வாழ்ந்து இரையச்சத்தோடையே இந்த உலகத்தில் அமல் செய்து இரையச்சத்தோடையே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் சொன்ன ஒரே வார்த்தையோடு இந்த பயானை நம்ம முடிச்சிருவோம். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் இரையச்சம் உடையவர்களை மட்டும்தான் நேசிக்கிறான் என்கின்ற அந்த ஒற்றை வார்த்தையை உள்ளத்தில் ஏந்தி அந்த நேசமிக்க அந்த இரையச்சமுடைய கூட்டத்தினர்களில் நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதோட இன்னும் ஒரு சின்ன ஒரு ஆஹ் ஒரு துவாவை மட்டும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். நமக்கெல்லாம் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரையச்சத்திற்காக ஒரு அழகான துவா செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் அந்த துவா நம்ம எப்பொழுதுமே மனநமிட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த துவாவை அடிக்கடி ஓதிக்கிட்டே இருக்கணும். என்ன துவா அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்,
بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா
اللهم آتي نفسي تقواها وزكيها
வஸக்கீஹா அன்த கைரு மன் ஜக்காஹா
أنت خير من زكاها
அன்த வலியுஹா வ மௌலாஹா.
أنت وليها ومولاها.
யா அல்லாஹ்,
يا الله،
இறையச்சத்தை என்னுடைய உள்ளத்தில் உதிக்க செய்வாயாக,
இறையச்சத்தை
என் ஆத்மாவிற்கு பயபக்தியை தருவாயாக,
என் ஆத்மாவிற்கு பயபக்தியை தருவாயாக.
நீயே அதனை பரிசுத்தப்படுத்துவதில் மிகச் சிறந்தவன்,
நீயே அதை பரிசுத்தப்படுத்துவதில் மிகச் சிறந்தவன்.
நீயே அந்த ஆத்மாவின் பொறுப்பாளனாகவும் எஜமானனாகவும் இருக்கின்றாய்.
நீயே அந்த ஆத்மாவின் பொறுப்பாளனாகவும் எஜமானனாகவும் இருக்கின்றாய்.
இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் அடிக்கடி ஓதிக்கிறோம், சரிங்களா? அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹா
وزكها أنت خير من அன்த வலியுஹா வ மௌலாஹா.
மாஷா அல்லாஹ். இந்த துவாவை அடிக்கடி ஓதிக்கோங்க. இந்த துவா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வாவுக்காக தஹஜ்ஜுத்ல கேட்ட துவா. அதனால தஹஜ்ஜுத்துடைய நேரம் ரொம்ப இறைவனுக்கு நெருக்கமான ஒரு நேரமா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் நம்ம கேட்கலாம், எப்பொழுதுமே கேட்கலாம். அடிக்கடி நம்மளுடைய தக்வா லெவல் குறைஞ்சிட்டு இருக்கும் பொழுது, ஈமானுடைய லெவல் குறைஞ்சிட்டு இருக்கும் பொழுது இந்த துவாவை அடிக்கடி நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் வளரும் தலைமுறைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அல்லாஹ் தாலா அனைத்து விதமான ஹைரு பரக்கத்துகளையும் தக்வாவான உள்ளத்தையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் உஸ்தாதா.
ஜஸாக்.